தேவனுக்கு கொடுப்பதன் பெயர், இறைவனுக்கு நாம் கொடுப்பதற்கு படைப்பதற்கு பெயர் காணிக்கை. ஆனால் இல்லாதவர்களுக்கு, ஒன்றும் இல்லாதவர்களுக்கு, தரித்திரருக்கு நாம் கொடுப்பதற்கு பெயர் தர்மம். இந்த தர்மத்தை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்று, என்னது தர்மம் செய்யறதுக்கு கூட ஒரு கட்டாயமா? தர்மம் செய்யறதுக்கு கூட ஒரு சட்டம் இருக்கா? ஆம், இருக்கிறது பிரியமானவர்களே. இந்த வீடியோவில் சிலர் என்ன செய்வாங்கன்னா, கடவுளுக்கு ஆயிரம் ஆயிரமா லட்ச லட்சமா கோடி கோடியா அள்ளி கொடுப்பாங்க. உண்டியலில் கொண்டு போய் காணிக்கையா போடுவாங்க. ஆனால் வெளியில் இருக்கிற பிச்சைக்காரனுக்கு தர்மம் போடும்போது ஒரு ப பத்து பைசா, அதாவது ஒரு ரூபா பத்து ரூபான்னு சொல்லி தான் காணிக்கையா போடுவாங்க. பிரியமானவர்களே, நாம் ஒரு வார்த்தையை அடிக்கடி கேட்போம், ஐயா தர்மம் போடுங்கய்யா, ஐயா தர்மம் செய்யுங்கய்யான்னு கேட்பாங்க பிச்சைக்காரவங்க, இல்லையா? அதாவது இல்லாதவர்கள் நம்ம இடத்துல தர்மம் என்பது நாம் கொடுப்பது. இப்போ இந்த தர்மத்தை பிறருக்கு நாம் செய்கின்ற உதவி. இப்போ இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழிகள் என்ற இந்த வீடியோவில் இயேசு கிறிஸ்து தர்மம் செய்வதை குறித்து என்ன சொல்கிறார்? தர்மம் செய்யுங்கன்றாரா, செய்ய வேண்டான்றாரா, இல்லை தர்மத்தை எப்படி செய்யணும்னு சொல்றாரு? இதை குறித்து நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாமா? தொடர்ந்து என்னோட வீடியோவில் இணைந்திருங்கள். Magnificent Blessings என்ற என்னோட யூடியூப் சேனல் மூலமாய் இந்த இப்பொழுது ஒரு கடந்த ஒரு வாரமாக இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழிகள் என்ற தலைப்பில் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை, அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு கணத்தில் அரைஞ்சா மறு கணத்தை காட்டு, உன் சகோதரரை சிநேகிப்பாயாக, சத்துருவை நேசிப்பாயாக, இப்படி அவர் சொல்லுகின்ற அநேக பொன்மொழிகளை குறித்து நாம் வீடியோவாக போட்டுக்கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, இது இது உண்மையில் மிகவும் நம் வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளது. நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாம் அப்படி பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாளில் இந்த வீடியோவில் இயேசு கிறிஸ்து தர்மத்தை குறித்து என்ன சொல்கிறார்? அவர் சொல்கிறார், நீ தான தர்மம் செய்யும்போது உன் வலது கை கொடுப்பது உன் இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்றார். ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன செய்யணும்னா, நீ ஒருத்தருக்கு உதவி செய்தால் அது தே கடவுளுக்கு மட்டும்தான் தெரியணும், மற்ற யாருக்கும் தெரிய வேண்டாம். அப்படி ஒருவேளை மற்றவங்களுக்கு நீ தெரிகிறது படி செஞ்சேன்னா உன்னுடைய பலன் இங்கே முடிஞ்சிருச்சுன்றார். எல்லாரும் உன்னை வாழ்த்துவாங்க, ஆஹா இவன் இப்படியெல்லாம் செய்கிறானா, இப்படியெல்லாம் பண்றானான்னு வாழ்த்துவாங்க. அவ்வளோதான், உன் பலன் இங்கே முடிஞ்சிருச்சு.
ஆனால் நீ வலது கைக்கு கொடுப்பது இடது வலது கையில் நீ கொடுப்பது உன் இடது கைக்கே தெரியக்கூடாது. அப்படி நீ யாருக்கும் தெரியாதபடிக்கு நீ நன்மை செய்தால் அந்த நன்மை தேவனிடத்திலிருந்து உனக்கு பதிலாய் நான் பல ஆசீர்வாதங்களாய் உனக்கு வரும். அதுதான் இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழி. தர்மம் செய்யும்போது நீ வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியாது. அதாவது இன்னொன்று, வலது கன்னம் இடது கன்னத்தை பற்றியும் ஆண்டவர் பேசியிருக்கிறார். உன் ஒருவன் உன் வலது கன்னத்தில் அடித்தா நீ இடது கன்னத்தையும் திருப்பி காட்டு அப்படின்னு. அது ஏன் அப்படின்னு சொன்னால் தீமைக்கு எதிர்த்து நிற்காதன்றது என்னுடைய அர்த்தம். அது அதை குறித்தும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அது இரண்டாவது வீடியோவான்னு நினைக்கிறேன். இது வந்து மூன்றாவது, அது மூன்றாவது வீடியோ, இது வந்து ஐந்தாவது. இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழிகளில் இது ஐந்தாவது வீடியோ. தீம் அதாவது தரம் தான தர்மம் செய்யும்போது நீங்கள் மற்றவர்களுக்கு அதை தெரிவிக்க வேண்டாம். இன்றைக்கும் கூட கிறிஸ்தவ சேனலில் கூட இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், அநேக இதில் நீங்கள் நிறைய இவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரை நாங்கள் வந்து ஒளிபரப்புவோம்னு சொல்லி இவங்க கேட்காமையே அவங்க ஒளிபரப்புறாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கட்டுறவங்க, அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறவங்க கிறிஸ்தவ சேனலுக்கு. அப்போ வந்து அதை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம், இந்த சேனலுக்காக இந்த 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 ஒரு ஒளிபரப்புக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்கள் பேரை வெளியிடறோம்னு பெயரை வெளியிடுகிறார்கள். இவங்களுக்கு அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் அது தவறு தான். நாம் செய்கின்ற உதவி, நாம் செய்கின்ற, நாம் தேவனுக்காக கொடுக்கின்ற காரியங்கள் அது மறைமுகமாக இருக்க வேண்டும், அது வெளிப்புறமாக இருக்கக்கூடாது. நாம் செய்கிற நன்மைகள், நாம் செய்கிற தியாகங்கள் அது தேவனுக்கு மட்டும், இறைவனுக்கும் நமக்கும் தெரிந்தால் போதும், மனுஷங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சிலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, உங்கள் பேரை நீங்கள் வந்து இத்தனை லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரில் ஒரு நாங்கள் ஒரு அறையை கட்டுவோம், அதுக்கு உங்கள் பேர் வைப்போம். அப்போது இவங்க கொடுக்கறது எதுக்குனாலன்னா, ஒருவேளை என் பேர் அதில் வருதுன்ற பெருமைக்கான காரியமாய் அது மாறிவிடக்கூடாது என்பதற்காய் தேவன் இப்படியாக சொல்லுகிறார். அவர் என்ன சொல்றார்? வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது, உன் கைக்கே தெரியக்கூடாது. என்ன அர்த்தம் பாருங்க. அப்போ உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் நீ இந்த ஒரு ரூமை கட்டுறதுக்கு காசு கொடுத்துருக்க அப்படின்னு சொல்றது தெரியக்கூடாதுன்னு தானே அர்த்தம். ஏன் இதுக்கு அர்த்தம்னா இப்படியா இருக்கலாம். ஒருவேளை பெருமை, பெருமை உள்ளவர்கள் தேவனுக்கு எதிர்த்து நிற்பவர்கள். பெருமை தேவனுக்கு பிடிக்காது. ஒருவேளை அது மறைந்து வரலாம், வெளிப்புறமா வராது, அது மறைவாய் ஒருவேளை வருமோ, அதனால ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரோ தெரியல. அது மாதிரி நம்ம செய்த காரியங்களை எல்லாம் மற்றவங்ககிட்ட போய் நம்ம தமுக்கு அடிச்சுக்கிட்டு பறையடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் அவங்களுக்கு அவ்வளோ செஞ்சேன், இவங்களுக்கு இவ்வளோ செஞ்சேன், இப்படி நான் அவங்களுக்கு கொடுத்தேன், இவ்வளோ நான் செஞ்சேன்னு சொல்லி நாம் வெளியில் சொல்லிவிட்டால் அதன் பலன் அப்படியே முடிஞ்சிருச்சுன்றார்.
பரலோகத்தில் உங்களுக்கு பலன் இல்லாமல் போய்விடும்னு சொல்றார். ஆனால் நாம் செய்கின்ற தானம், தர்மம், காரியங்கள் நாம் செய்கின்றது, நாம் கொடுப்பது, நாம் வலது கையை எப்பயுமே யாருமே இடது கையில் கொண்டுட்டு போய் மற்றவங்களுக்கு கொடுக்கறது இல்லை, இல்லையா? நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறது இப்படி இந்த கையில் கொடுப்போமா? இல்லை இல்லை. அது எவ்வளோ அழகாக ஆண்டவர் பேசுகிறார் பாருங்க. நீ வலது கையில் கொடுப்பது உன் இடது கைக்கு தெரியக்கூடாது. அப்போ இடது கையை பேண்ட்டு பாக்கெட்டுக்குள்ளேயோ சேலைக்குள்ளேயோ மறைச்சி வச்சுக்கிட்டுன்னு அர்த்தம் கிடையாது. எப்பா, நீ கொடுப்பது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது. அது பெருமையாக சொல்லக்கூடாது. அது மற்றவர்கள் அதை அறிஞ்சு அதை வந்து அதன் மூலமாய் இது உன்னுடைய பெயர் பிரஸ்தாபம் வரக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா பரலோகத்தில் உனக்கு பங்கு இல்லை, பரலோகத்தில் உன் பலன் கிடைக்காது. எத்தனையோ பேர் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக நிறையா வந்து ஏழைகளுக்கும் மற்றவங்களுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேர்லாம் வெளியே தெரியறதில்ல. ஆனால் பரலோகத்தில் அவர்கள் பெயர் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் இயேசு கிறிஸ்து வரும்போது அதன் அவரவர்கள் செய்த கிரியைகளின் பலன் என்னோடு கூட வருகிறது என்ற வார்த்தையின்படி இவர்கள் செய்த தானங்களும் தர்மங்களும் நன்மைகளும் தேவனுடைய சமூகத்தில் அது பேசப்படும். அதற்குண்டான பலன் அவர்களுக்கு கொடுக்கப்படும். இதுவே உண்மை. இது இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழி. நாம் இன்றைக்கிலிருந்து அதை கடைபிடிப்போமா? இன்னும் இது போல நிறையா நாளைக்கு வேறு வார்த்தைகள் சொல்வேன் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழிகளை குறித்து அவர் என்ன சொல்கிறார், அவர் போதனைகளை குறித்து இன்னும் மலை பிரசங்கத்தில் அநேகமாக பேசுகிறார். அந்த எல்லா வார்த்தைகளையும் குறித்து நாம் இயேசுவின் பொன்மொழிகள் என்ற வார்த்தையில் நாம் தலைப்பில் நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து என்னோடு இந்த வீடியோ சேனலோடு யாராக இருந்தாலும் சரி இணைந்திருங்கள். இது வந்து ஒரு எல்லாருக்கும் பொதுவானது தான். இது எல்லோரும் பின்பற்ற வேண்டியது தான். தொடர்ந்து பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சமாதானமும் கிருபையும் பெருக கடவுது.